அம்மா வலிக்கு வந்துட்டாங்க.
அப்பான்னு சொன்னீங்களே.
அம்மா டாக்டர்.
ஆ?
ம்.
அம்மான்னு சொல்லணுமா?
ம்.
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்களாங்க.
ஆ.
New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற படம் விமர்சன விவாதம்.
ஸ்வீட் ஹார்ட் விவாதம்.
ஸ்வீட் ஹார்ட், இனிய இதயமா இனிப்பான இதயமா?
இனிப்பான இதயம்.
என்ன இதயத்தை கடிச்சு கடிச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துருப்பாங்களோ?
<laughs>
உண்மையாகவே ஸ்வீட் ஹார்ட் நல்ல டைட்டிலு,
நல்ல டைட்டிலு.
நல்ல படமாகவும் பாதி இருக்குது.
ஓ! பாதி தான்.
ஃபுல்லாக, ஆமாம், ஃபுல்லாக சொல்ல முடியாது.
ஆ.
என்னென்னா சில சீன்ஸ்லாம் ரொம்ப, அதாவது இவங்களா இவர் கல்யாணம், இவர் வந்து சின்ன வயசில் நம்ம ரியோராஜ் தான் ஹீரோ.
ம். ஹீரோ. ஆ.
சின்ன வயசில் அவங்க அம்மா 5 வயசில் ஓடி போயிடுறாங்க, அப்பாவை விட்டு பிரிஞ்சு இந்த பிள்ளைங்களை தவிக்க விட்டுட்டு.
ம். தவிக்க விட்டு ஓடிறாங்க.
அதனால் இவருக்கு வந்து பெண்கள்னாலே ஒரு வெறுப்பு இருந்தால் பரவாயில்ல, எல்லாத்துக்கும் பெண்கள் வேணுமா?
வெறுப்பு. ம். ம்.
லவ் பண்ணுவாராம், டேட்டிங் போவாராம், எல்லாம் பண்ணுவாராம், ஆனால் கல்யாணம் மட்டும் பண்ணிக்க மாட்டாராம்.
மேட்ரு பண்ணுவாரா? ஆ.
அதெல்லாம் பார்டன் அப்படிங்கிறாரு.
ஓ!
குழந்தை பெற்றுக்கிறது, வாழ்கிறது எல்லாம் பார்டன்.
அதெல்லாம் வந்து நமக்கு பிடிக்காது.
சரி, ஓடி போன அம்மாவுக்கு பிறந்தவர் அப்படி தான் இருப்பாருன்னு நம்மளும் நினச்சோம்னா கூட பின்னாடி உருகுறாரு.
ஆ. எவ்வளோ அண்ணன் போட்டு தாக்குனத பாத்தா ஓடி போனாமா அப்படின்னு.
ஆமாம் தலைவா, ஒரு குழந்தைங்கள அல்ல, நம்ம எல்லாருமே நல்ல மனிதர்கள் சொல்ல முடியாது.
ஆமாமா. ஒரு சைக்கோத்தனமா இருந்தா அப்படித்தானே? சொல்ல முடியாது.
எல்லாருமே சின்ன சின்ன தவறுகள் வாழ்க்கையில் பண்ணியிருப்போம்.
பண்ணியிருப்பாங்க.
ஆனால் தவறே பண்ணுறத சரியாக பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
ம்.
அவங்களுக்கு பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க?
ஆமாமா.
புரியுதுல்ல உங்களுக்கு?
ஆ.
சின்ன சின்ன தவறுகள்ங்கிறது வேற, ஒருத்தனோட லைஃபையே மாற்றி விடுறதுங்கிறது வேற. இந்த
வேற 2வது அம்மா ஓடி போன அம்மா, யார் கூட போனான்னு கடைசி வரையும் தெரியாது.
கடைசி வரைக்கும் தெரியாது. ஆனால் கடைசியில் அம்மா வந்தாங்களா இல்லையாங்கிறது அது ஒரு டிஃப்ரெண்ட்டு.
அதான் அது ஒரு இருக்கு. ஆமாமாமா.
அது நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த இடம் கொஞ்சம் உருக்கமாக இருந்தது.
ம்.
அதான் நான் சொல்கிறேன்ல, பாதி ஒரு 60% நல்லா இருக்குது படம்.
ம்.
மெயினாக ரியோராஜ் இந்த ஓவர் ஆக்டிங் இல்லாமல் இதில் பண்ணியிருந்தார்.
ஓவர் ஆக்டிங் தான். ஆனா கொஞ்சம் வெறுப்பேத்துற மாரி எப்ப பார்த்தாலும் தம்மு அப்படியே அவரு தண்ணி.
தண்ணி சோகம், அது கூட இருக்க ஃப்ரெண்டு ஏதோ இவருக்காகவே பிறந்தவன் மாதிரி 10 நிமிஷத்தில் வரண்டி 10 நிமிஷத்தில் வரேன்னா அவன் ஒரு காதலியை ரூம்குள்ளார வச்சு பூட்டிட்டு, வீட்டில் வச்சு பூட்டிட்டு ஃப்ளாட்டே போய் நிற்கும்.
ஆ. ஆ. ஆமா.
அந்த குடும்பம் பயங்கரமாக. ஆனால் அது கொஞ்சம் என்டர்டெயினாக இருந்தது.
ம்.
என்ன ஒன்றுன்னா இந்த சேஃப்டி இதெல்லாம் இருக்குல்ல, சேஃப்டி இந்த பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியாமல் இருந்தது.
ஆமா.
பொண்ணுங்க பசங்களுக்கு, இன்றைக்கி உள்ள பசங்களுக்கு இது பட்டவர்த்தனமாக
ம், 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 ம். ம். சொல்றாங்க.
இந்த ஹெல்மெட் போட்டுக்கிறது.
ம்.
நான் சொல்கிற ஹெல்மெட்டு புரியுதில்ல, புரியுதில்ல, ஹெல்மெட் போட்டுக்கிறது தொடங்கி இது பீரியட் வருதா இல்லையான்னு பார்க்குறதுக்கு, கன்சீவ் ஆகிருக்குமா இல்லையான்னு பார்க்குறதுக்கு, டெஸ்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் இங்கே சொல்லியிருக்காங்க.
எந்த ஹெல்மெட்டு புரியும். அவங்களுக்கு புரியும். ஆ. இல்ல இப்ப இருக்கிற சோசியல் மீடியால ஆ. இல்லையா பார்க்கறதுக்கு, டெஸ்ட் பண்றதுக்கு. வெட்ட வெளிச்சமா போட்டுருக்காங்க. ஆ.
அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி நெருடலாக இருந்தது.
இல்ல, இல்ல. இதெல்லாம் இப்ப இருக்கிற காலகட்டத்துல கரெக்ட்.
இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அது கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
தெரியும் தெரியும் அவங்களுக்கு.
தெரியாதவங்களுக்கு நம்ம அந்த சைட்லேருந்து யோசிக்கிறோம். இப்போ 4 ஃப்ரெண்ட்ஸுங்க போகுதுன்னா 4 பேருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு சொல்ல முடியாது.
யோசிக்கிறோம். ம்.
ஓ, இப்படி ஒரு வழி இருக்கான்ட்டு. இன்னமும் நீங்கள் தெரியும்னு சொல்கிறீங்க தலைவா, சில பிள்ளைங்க இன்னமும் இருக்குது.
ம்.
ஆணும் பொண்ணும் பேசிக்கிட்டாலே குழந்தை பிறந்துடும்னு நினைக்கிற பிள்ளைங்க இருக்கிறாங்க, இன்னமும் இருக்கிறாங்க.
இருக்கு. இன்னும் இருக்காங்க. இருக்காங்க, இருக்காங்க.
அந்த மாதிரி ஆட்களை கெடுத்துடக்கூடாதுல்ல, அதுதான் நம்மளுடைய கெடுத்துடக்கூடாது.
ஆமா. கண்டிப்பா. அந்த மாரி ஒரு நல்ல மனசு, பிஞ்சு மனச கெடுத்துறக்கூடாதுல்ல. ஆமா.
ஆனால் அந்த படத்தில் ஃபுல்லாக வந்து இது பண்ணிட்டு அவர் வந்து ஒருத்தன் இவர் வந்து தன்னுடைய காதலியை தேடி 7 மாடி ஏறுறாரு ஃப்ளாட்டில்.
போட்டு கெடுத்து நொந்து நூலாக்கி வைக்கிறாங்க. ம். ம்.
ஏறி போகிறவர் அங்கே அவங்க அப்பா அம்மா எல்லாரும் தாத்தா அப்பா அம்மா எல்லாரும் வந்து பார்ட்டி, பர்த்டே பார்ட்டி ஒன்று. இவர் ரூமுக்கு அப்படியே கேக் எடுத்துகிட்டு வராங்க.
ம்.
இவர் அப்போ தான் போய் இதில் மாட்டி சட்டை கிழிஞ்சு போயிட்டு உள்ளே உட்காந்துருக்கிறாரு.
ம்.
மறைஞ்சிருக்கலாம் கட்டில் கீழே, அது என்னவோ தெரியல, அப்படியே உட்காந்துருக்கிறாரு.
ஆமா. ஆ.
மாட்டிக்கிறாங்க.
ஆ.
மாட்டினோன்னு அவங்க அப்பா எந்த பொண்ணாக இருந்தாலும் கோவம் வரும்ல, பொண்ணு கூட பெட்ரூமில் ஒருத்தர் இருக்கா அண்ணா அண்ணே காய்ச்சி மூச்சுன்னு அவங்க அப்பா கத்துறாரு, அவனை போக சொல்லிட்டு வர சொல்லிட்டுன்னு.
ஆமா, ஆமா. பெட்ரூம் ஆமாமா. கண்டிப்பா.
ஓ என்ன ரொம்ப மானத்தை வாங்குற, உன் பொண்ணு கூப்பிட்டு தான் 6 ட்ரிப்பு இப்படி ஏறி வரல, நான் மெயின் வாசல் வழியாக வந்திருக்கிறேன் அப்படின்னா இந்த பொண்ணையும் மாட்டி விட்டுறாப்புல.
ஆ. வந்திருக்கேன். ஆமா.
ஸோ இதில் 2 பேருக்கும் ஊடல்.
ம்.
திரும்பி அந்த ஊடலை தாண்டி மீண்டும் இணைந்தார்களா இல்லையா, காதலில் இணைந்தார்களா, இவர் கல்யாணம்லாம் வேணாம்னு நினைக்கிறவர் கல்யாணம் பண்ணிட்டாரா இல்லையா, இதனால சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு வாழ்றாரா
காதல் வந்ததா? ம். ஆ. அது எதனால? அந்த ஸ்வீட் ஹார்ட்ன்ற அந்த குழந்தை மனசு எப்படி வந்தது?
வந்தது. இதில் யாருக்கு ஸ்வீட் ஹார்ட்டுன்னு எனக்கு தெரியல.
கிளைமாக்ஸ்ல வரும். ஆ.
அந்த பொண்ணுக்கா மனு மனுன்னு கூப்பிடுறாரு, அந்த பொண்ணுக்கா ஹீரோயின் பேர்.
ஆமா. ஆ.
இவர் வந்து
இல்ல கடைசியா பொறக்க போற திவாகர் தான் ஸ்வீட் ஹார்ட்.
அந்த குழந்தை தான் ஸ்வீட் ஹார்ட்டா? அதாவது அதில் ஆனால் போகிற போக்கில் எத்தனையோ பேர் நம்ம வந்து குழந்தை வேணாம்னு நினைக்கிறோம், எத்தனையோ பேர் குழந்தை கிடைக்காம கஷ்டப்படுறாங்க.
ம். தவம் இருக்கும். ஆமாமா.
அவங்க அக்காவே டாக்டரு, அந்த அம்மாவே சொல்லுவோம் 15 வருஷமாச்சு உங்கள் மாமாவை கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லை அப்படிங்கும்.
ம். குழந்தை இல்ல அப்படின்னு.
அதோட அக்காவை டாக்டராக வச்சுக்கிட்டு ஒரு அதே ஹாஸ்பிட்டலில் கருக்கலைப்புகள்லாம் இந்த இவனுங்க இருப்பாங்க பாருங்க, ஸ்வீப்பரு, இந்த நர்ஸு கூட கிடையாது, இன்னும் அந்த பையனா நாடுறாரு.
ஆ. ஆமா. ஆ.
அதெல்லாம் பயங்கரமாக இருந்தது.
சூப்பர்.
இருக்கிற உலகத்தில் நடக்கிற விஷயத்தை தான் எடுத்திருக்கிறாங்க.
எல்லா அற்புதமும் அங்க இருக்குது. ஆ.
ஆனால் வந்து இதெல்லாம் இப்படி பட்டவர்த்தனமாக காட்டணுமான்றது நமக்கு தோணுச்சு.
சரி, சரி. ஓகே.
ஏன்னா சமூகம் கட்டக்கூடாதுல்ல, யார் அந்த சமூகன்றாதீங்க.
ம். ஆமாமா.
ரியோராஜ் உண்மையாக வாசு அந்த கேரக்டரில் மனம் வீச நடிச்சிருக்கிறாரு.
ஆ. அவருக்கு இப்போ வந்து பிரதீப் ரங்கநாதன் நெனப்பு.
இல்லை கொஞ்சம் நல்லா தான் இருக்கிறாருங்க. இந்த படத்தில் நல்லா இருந்தார். நம்ம சும்மா குறை சொல்லணுமே நம்ம பார்த்தாலும் சொல்லக்கூடாது.
ஆ. ஆ.
உண்மையாக அந்த நிறம் மாறும் உலகில் அதில் எனக்கெல்லாம் கல்லெடுத்து அடிக்கலாம் போல இருந்தது.
ஆமா.
இந்த படத்தில் உண்மையாக நல்லா இருந்தார், மனுஷன் நல்லா நடிச்சிருந்தார், ஓவர் ஆக்டிங்லாம் பண்ணாமல்.
சரி, ஓகே. ஆ. ம்.
கோபிகா ரமேஷ் மனு, அதுதான் எனக்கு வந்து அந்த பொண்ணு இன்னும் கொஞ்சம் அதாவது கிளாமர் இருந்தால் இன்னும் நல்லா இருக்குமே.
ஆ. மனோ. ம்.
ஒரு பொண்ணுன்னா பாண்டிங்க்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஒரு லவ் பாண்டிங். சரி.
ஹோம்லியாக இருக்காங்க, ஆனால் ஒரு அந்நிய முகமாக தெரியுது.
ஏதோ மனசுல ஓட்டல. ஆ.
அந்நிய முகமாக தெரியுது.
ஓகே.
அருணாச்சலேஸ்வரன் பி செந்தில்ங்கிற கேரக்டரில் அவர் நடிச்சிருக்கிறாரு.
ம். ம். ம்.
பௌசி காயத்ரிங்கிற கேரக்டரில் இவங்களுக்கு வந்து அந்த அவங்க அப்படியே மாறி வருவாங்க.
ம்.
இந்த இவரோட ஃப்ரெண்டாகவும் பௌசி தான் அந்த காயத்ரி, அவங்க ஒரு இதுவாகவும் வருவாங்க.
வருவாங்க. ம். ஓகே.
அப்புறம் அது இல்லாமல் அந்த அப்பா அம்மா கேரக்டர்லாம் தெரிஞ்ச முகம் தெரியாத முகம் எல்லாம் இருக்குது.
ம்.
சுரேஷ் சக்கரவர்த்தி அவர் தாத்தா, அவர் படுத்துகிற பாடு இருக்கு பாருங்க.
ம். ம்.
ஐயோ அதிகமாக ரியோராஜ் பண்ணாதான் அவர் பண்ணியிருக்கிறாரு ஓவர் ஆக்டிங்கு.
அவர் பண்ணிட்டுருக்காரு.
ஓகேவா? எழுத்து இயக்கம் ஸ்வீனித் எஸ் சுகுமார். உண்மையாக ஒரு வித்தியாசமான கான்செப்டை யோசிச்சிருக்கிறாரு.
இல்ல, வித்தியாசமான கான்செப்ட்ல யோசிச்சிருக்காரு. ஆனா படம் பார்க்கக்குள்ள தெறிக்கடிச்சு ஓடுறானே.
இல்லை சில பேருக்கு இன்னைக்கு இருக்கிற யூத்துக்கு இது கொஞ்சம் பிடிக்க வாய்ப்பு இருக்குது.
இல்ல இல்ல, பொதுவா நான் என்னன்னா, நான் போய் படம் பார்க்குறப்போ, நான் பப்ளிக் போயிட்டா வெளியே வரப்போலாம் அப்படியே தலையில அடிச்சுன்னு ஓடுறானுங்க.
அதான் அது இவங்க எடுக்க தெரியாமல் சில விஷயங்கள் எடுத்திருக்காங்க.
அதுதான்.
ஆனால் மியூசிக் அவர் தான் ப்ரொடியூசரும் இதில் யுவன் சங்கர் ராஜா.
ம். ம்.
கம்பெனி பேரே பார்த்தீங்கன்னா YSR தான், யுவன் சங்கர் ராஜா கம்பெனி தான். உண்மையாகவே இந்த புதுமையான தாட்டுக்கெல்லாம் யுவன் சங்கர் ராஜா மாதிரி மியூசிக் போட ஒரு மியூசிக் டைரக்டர் பிறந்து வரணும்.
பிறந்து வரணும். மியூசிக்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது.
மிரட்டி இருக்காப்புல மியூசிக்கில்.
ஓகே, சூப்பர். ம்.
அவர் படங்கிறனாலே என்னன்னு கூட எனக்கு தெரியல.
ம்.
இல்லை உண்மையாக அந்த புதுமையான தாட் உள்ள படம் நானும் வாட்ச் பண்ணிட்டு வரேன். யுவன் சங்கர் ராஜா மியூசிக் அதுக்கு அழகாக அடாப்ட் ஆகும், கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக. ஓகே. ம்.
பாலாஜி சுப்பிரமணியம் ஒளிப்பதிவும் ஒன்றும் குறை சொல்ல முடியாது.
ஓகே.
தமிழரசனோட படத்தொகுப்பில் இவன் இந்த பாட்டில் தூக்கி போட்டு உடைக்கிறது, கத்துறது இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுருந்துருக்கலாம்.
ம். ம். கத்துறது ஏன்? ஐயோ அப்பா சாமி, முதல்ல அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு அரை மணி நேரம் சீன் கட் பண்ணிருக்கலாம்.
அது ஆமாம், சிவசங்கரோட கலை இயக்கம் அந்த மாடியில் ஏறுறதுக்கெல்லாம் அழகாக அந்த இதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு.
ம். சொல்லியிருக்கேன். ஆ.
அது மாதிரி அந்த பால்கனியில் ஆனால் ஒரு நைலான் கோயிலத்தை பிடிச்சிட்டு தொங்குவார் பாருங்க, அவ்வளோ பெரிய 7 மாடியில் உயிர் பயம் இல்லாமல், அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓவராக இருந்தது.
ம். ம். ஆமாம். ஆ.
அதை விட அந்த யூரின் டெஸ்ட் எடுக்கிறதுக்கெல்லாம் இவ்வளோ பாடு பண்ணுமாங்கிற மாதிரியும் தோணுச்சு.
இப்போலாம் தடைக்கு வந்தால் 10 லேப் இருக்கு. ஆ.
லேபருக்கு இவங்க வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுங்கிறனால அது ஒரு சீக்வன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ. ஆ. ம்.
சீக்வன்ஸு அது அந்த அளவுக்கு எடுபடல.
ம். சரி, ஓகே.
மொத்தத்தில் இந்த படம் அதான் இந்த படம் என்ன, ஸ்வீட் ஹார்ட்.
ம். பஞ்சோட அடிங்க. பஞ்சு பஞ்சு. ஸ்வீட்டாக இருக்கு. ம்.
ஸ்வீட் ஹார்ட் ஹார்ட்டில் வந்து நல்ல ரத்தமும் இருக்கும், கெட்ட ரத்தமும் இருக்கும் இல்லையா?
ம். ஓட்டல். ஆ.
பம்ப் பண்ணி அதை வெளியில் ஏற்றும்.
ஆ, வெளியே எடுத்தாம்மா.
ஆமாம், இந்த படத்துலையும்
பாதி கொழுப்பு, பாதி கொழுப்பு ரத்தம், பாதி நல்ல ரத்தம்.
பாதி கொழுப்பு ரத்தம், அது தமனி சிறைன்னு ரெண்டு சொல்லுவாங்களா அந்த நரம்பு, அது வழியாக வெளியேறி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்ல ரத்தம் ஜாஸ்தியாக இருந்தால் இன்னும் நல்ல விதமாக இருந்திருக்கும், ஸ்வீட்டாக இருந்திருக்கும்.
ஆமாம். ஆ. ம். ஆமாம். ஸ்வீட்டாக இருந்திருக்கும். ஆ.
ஸ்வீட் ஹார்ட்.
ஆ.
ஆனாலும் இதயம் உள்ளவர்கள் என்ன நிச்சயமாக அந்த படத்தை வந்து பார்க்கலாம்.
தேட்டரில் போய் பார்க்கலாம். ம்.
கொஞ்சம் இதயம் பலவீனமானவர்கள் போகாதீங்க, என்னடா காதல் காதல்னு சொல்லி இப்படி கொள்றானேன்னு தோணும்.
தயவு செஞ்சு போகாதீங்க. ஆ. ஆமாம்.
அதுதான் மொத்தத்தில் ஸ்வீட் ஹார்ட்.
ஆ. ஆ.
சில இடங்களில் ஹார்ட் பீட்டை எகிற செய்து, சில ஹார்ட் பீட்டை நிறுத்தி ஹார்ட் அட்டாக்கு தள்ளுது.
அது சில இடங்கள்ல ஹார்ட் பீட்டை நிற்க வைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணும்.
ஆமாம், அதையும் சொல்லி தான் ஆகணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.